நம்புறப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. சொல்லுவோமா? நம்புறப்பா உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா உங்களை நம்புறப்பா. குழியில போட்டாலும் நம்புறப்பா, பழிகள் சொன்னாலும் நம்புறப்பா, குழிகளில் போட்டாலும் நம்புறப்பா, பழிகளில் சொன்னாலும் நம்புறப்பா. என் தேவனே என் ஜீவனே, என் தேவனே என் ஜீவனே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. நான் நம்பு கேடகமே, நான் நம்பு துருகமே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. நம்புறப்பா உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா உங்களை நம்புறப்பா. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை மூன்றாவது வார்த்தை. இந்த தருணத்தை கொடுத்த அன்பு பிஷப் ஐயாக்காக, பிஷப் ஐயாக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக, அன்பு போதற்காக நன்றி சொல்லுகிறேன். கேட்க வந்து உட்காந்துக்கிற உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். நான் அவங்களுக்கு மட்டும் நன்றி சொன்னீங்களே, எனக்கு ஒரு நன்றி சொல்லு. நீங்கள் போடுற பிளேடுக்கு நாங்கள் உட்காந்துக்க போகிறோன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். எடுத்து ஒரு வாசிப்போம். யோவானின் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசிப்போம். ஆ ஆ ஆமென். ம் ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். இருபத்தி ஏழு வாசிமா. பின்பு அந்த சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் தன்னிடமா ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இங்கே ஒரு மகனுக்கும் தாய்க்கும் உறவு நடக்கிற ஒரு சம்பவம். நான் ரொம்ப வசனம்லாம் கோடிட்டு காட்டுற மாரி இல்லை, ஏன்னா வருஷம் வருஷம் உட்காந்து வசனத்தை கேட்குறீங்க. ஹல்லேலூயா. ஆனால் தாயை தகப்பனை கனம் பண்ணவே மாட்டுறீங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். வசனத்தை கொடுக்க கொடுக்க எழுதுறீங்களா எழுதல தெரில. நான் சின்ன சில சில காணிங்களை உட்காந்து நான் வீட்டில் உட்காந்து தியானிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், வசனம் கொடுத்தா வேலைக்கு ஆகாது, எடுத்துக்காட்டாக சொன்னால் அவங்களுக்கு வேலைக்கு ஆகும். கரங்களை தட்டி மையப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அது எடுத்துக்காட்டு சொன்னால் தான் உங்களுக்கு அது புரியும்.
இங்கே என்ன சொல்கிறாங்க, சாதாரணமாக ஆண்களை விட பெண்கள் தான் தேவ மேலே பக்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமாக சொல்லுங்களேன். ஞாயிற்றுக்கிழமை கணவர் வந்தால் மனைவி வர மாட்டாங்க, மனைவி வந்தால் கணவர் வர மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க வேதனை என்னென்னா, இங்கே சொல்லப்படுகிற வார்த்தைன்னு சொன்னால், நமது சபையில் அக்கறை உற்சாகத்தை கண்டு கொள்ளலாம். ஆனால் சபையில் ஜப கூட்டங்கள் ஆண்கள் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பிஷப்பை ஆரம்பிப்பார் ஒரு கூட்டத்தை ஆரம்பிச்சுட்டு எங்கள் ஒரு தேவ செய்திக்கு போயிடுவார். அதை கண்காணிக்க பிள்ளைகள் இருந்தாலும் கூட அதை நடத்திற்கு தாய், அன்பு தாய் இருக்கிறாங்க. கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க. அல்லேலூயா. ஏன் இதை சொல்ல வரேன்னா, நடத்துறதுக்கு ஆண்கள் நடத்தி கொடுத்துட்டு போனாலும் அதை முடிக்கிறதுக்கு பெண்கள் சகோதரி இருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன் இதை நான் சொல்ல, எல்லாரும் கலந்து கொள்வதில்லை, பெண்கள் மட்டும் பெண்கள் ஐக்கிய கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க. கலந்துக்கின்னு எதுக்கு அந்த பெண்கள் கூட்டம் வைக்கிறாங்கன்னு சொன்னால், வாழ்க்கையில் வாழ்வதற்காக, எப்படி வாழ்வதற்காக, எப்படி இருக்க வேண்டும் சொல்வதற்காகத்தான் பெண்கள் ஐக்கியம் என்று ஒன்று வைக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்கே பாருங்க, இந்த சீசர்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த அம்மா சொல்கிறாங்க, மரியா அப்பா எங்களை விட்டுட்டு போறிய, உங்களை நான் ஏன் விட்டுட்டு போகிறேன், உங்களை நம்பி தான் சீசரை விட்டு போகிறேன்னு. அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமாக சொல்லுங்களேன். ஏன் சொல்கிறேன்னா, கர்த்தர் போக போகிறாரு, மரண தருவாய்க்கு போக போகிறாரு. ஆனால் அந்த மரண தருவாய்க்குள்ளே போனாலும் யாரை நியமிக்கிறாரு? தாய்க்கு யாரை? சீசரை நியமிக்கிறாரு. எப்பா பார்த்துங்க, இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், போகும்போது என்ன பண்ணுவோம்? கிளம்பி பொருத்தமாக போவோம். போனவுடனே பஸ்ஸு எதிர் காத்து நிற்போம். அந்த பஸ்ஸு காத்து நிற்கும் போது அந்த ஒரு சகோதரி சொல்லுவாங்க, என்னம்மா சொல்லுவாங்க, நான் உன்னை நம்பி தானே நான் வந்தேன், நான் பஸ்ஸு எனக்கு ரெடி ரெடி பண்ணி ஏற்றி ஏற்றி அனுப்புனா, நான் ஒண்டியே வந்திருக்கிறேன், என் கணவர் என்னை லேட்டாக போனால் கத்துவார். சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ அந்த இடத்துல யார் இருக்கிறா? ஒரு சகோதரர் மாரி இருந்து அந்த சகோதரியை என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக நேரத்துக்கு அனுப்புகிறாரு. அது போல தான் இயேசுவும் அந்த சீசர்களை பார்த்து சொன்னார், இதோ உன் தாய். அவர் சொல்கிற சீசர் சொல்கிறான், என்ன ஆண்டவரே உங்ககிட்ட நல்லா சாப்பிட்டோம், கொண்டோம், பண்ணோம், ஜெபம் பண்ணாமல் தூங்கி நின்றோம், நல்லா கொரட்டை விட்டு தூங்கியிருந்தோம், இப்போ நீங்கள் மரணத்துக்கு போகிறீங்களே, நாங்கள் வர முடியுமா? அங்கெல்லாம் அங்கே போக முடியாது, நம்மளாம் போக முடியாது. அல்லையா சொல்லுங்களேன். சீசர்லாம் அங்கே போக முடியாது. பிரியமானவங்களே, அங்கே பாருங்க, சொல்லும் போது இயேசு பார்த்து சொல்கிறாரு, எப்பா என்ன நம்பாதீங்க, இனிமேல் என்ன பண்ணுங்க, மரியா இருக்கிறாங்க, அவங்கள பார்த்து நம்புங்க. அல்லையா சொல்லுங்களேன். அது போல தான் பழைய ஏற்பாட்டில் பத்து கட்டளையில் என்ன சொல்கிறாருன்னா, ஐந்தாவது கட்டளை என்னன்னா, தாயை தகப்பனை கனம் பண்ணணும். அல்லையா சொல்லுங்களேன். நம்ம கனம் பண்ணுறோமா? கனம் பண்ணுறோமா? இது ஏன் ஆண்டவர் சொல்கிறாருன்னா, இதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நீ தகப்பனை கனம் கனம் பண்ணாதான் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நீ தாயை கனம் பண்ணாதான் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். வருஷம் வருஷம் வந்து உட்காந்து உட்காந்து வார்த்தையை கேட்குறோம். ஆனால் அம்மா எங்கே இருப்பாங்கன்னா, புள்ளெல்லாம் ஏசி போட்டு உட்காந்துப்பாரு, தாய் ஒரு கொட்டால உட்காந்துப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ எப்படி நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்? எப்படி இயேசு நமக்காக சிலுவை சுமந்தார்? எதற்காக நமக்காக பாடுபட்டார்? நமக்காக ஏன் கஷ்டத்தை அனுபவித்தார்? நீ உன் தாயை கனம் பண்ணுவதற்காகத்தான் அவர் மரண தருவாய்க்கு போனார். ஆனால் இவங்க நினச்சிப்பாங்க, இவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே. நல்லா புரிஞ்சுங்க, நம்முடைய வாழ்க்கையில் தாய் தகப்பன் எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, நான் வேதனைப்படுறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த வேதனைக்குள்ளே நம்ம போகவே கூடாது. தாய் இருந்தால் அவங்களை கனப்படுத்தணும், தகப்பனாக இருந்தால் கனப்படுத்தணும். ஏன் சொல்கிறேன்னா நம்ம வாழ்க்கை கொஞ்ச காலம். அல்லேலூயா. யார் என்னை வெறுத்தாலும் நம்புறம்பா, யார் என்னை தள்ளினாலும் நம்புறம்பா, யார் என்னை வெறுத்தாலும் நம்புறம்பா, யார் என்னை தள்ளினாலும் நம்புறம்பா. என் தேவனே என் ஜீவனே, என் தேவனே என் ஜீவனே, என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. நான் நம்ப கேடகமே, நான் நம்ப துருகமே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. நம்புறப்பா உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா உங்களை நம்புறப்பா. அல்லேலூயா. வாழ்க்கை முழுதும் இயேசுவையும் நம்பணும், தாய் தகப்பனையும் நம்பணும். இங்க என்ன சொல்ற, மரித்தோர் எழும்பி அவருக்கு போன பிறகு கிறிஸ்து மகிமையில் இருக்கிறார் என்று தேவனின் பரிசுத்தத்தை விட்டிருக்கு உலகிலே இரக்கத்தை மீட்டு கொண்டார். நம்ம மேல இரக்கமாக இருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அங்க மன்னிப்பு, இரண்டாவது என்ன சொல்றாரு? இளைப்பாறுதல். மூன்றாவது சொல்றாரு இரக்கம். அல்லேலூயா சொல்லுங்களேன். இரக்கம் இல்லைன்னா ஒரு மனுஷன் வாழவே முடியாது. அங்க வேதத்துல வாசித்து பார்க்கிறோம், ஒரு குட்டுண்டவனை கீழே விழுந்து கிடக்கிறான், ஒரு ஆசாரி வருகிறான், அவன் போகிறான், ஒரு பாஸ்டர் வர்றார், போகிறாரு. ஆனா ஒரு நல்ல மனுஷன் அவன் வேதனைப்பட்டு அந்த கீழே கிடக்கிறதை பார்த்து அவனை கொண்டு போய் வண்டியில ஏற்றி கொண்டு போய் அவன் காயங்களுக்கு கட்டி கட்டு கட்டி அவன் ரத்தெல்லாம் சுகப்படுத்தி அந்த சத்திரங்காரர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்கும்போது சொல்கிறாரு, இவன் நான் வரும்போது ஏதாவது அதிகமாக செலவு வந்தா நான் தரேன்னு சொல்கிறாரு. இதுதாங்க இரக்கம். இரக்கம் இருக்கணும். ஆண்டவர் நமக்காக இரக்கப்பட்டு தான் இன்னைக்கு அவர் இந்த வருஷம் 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 டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்துச்சு. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்னு அதே தான் வரப்போகுது. அல்லேலூயா. வசனத்தை கேட்டு என்ன பண்ண முடியும்? கோட்டிட்டு நம்ம சில காரியங்களை நமக்குள்ளே என்ன பண்ணோம்? சரிப்படுத்திக்கணும். தாயை கனப்படுத்தணும், சொந்த பந்தங்களை கனப்படுத்தணும். ஆண்டவர் நம்ம மேலே இரக்கமாக இருக்கிறாரே, அதை நினைங்க. இன்னைக்கு நம்ம ஜீவனோட இருக்கிறது அவருடைய சுத்த கிருபை தான். இந்த இரக்கத்தையும் அவர் நமக்கு காட்டு இரக்கத்தை உன் தாய் தகப்பனுக்கு காட்டுங்க. இதுதான் சாராம்சமா இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.